அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை நீங்க நினைத்து எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதை தடை இல்லாம நிறைவேறுங்க. அதை விட பாத்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்து நீங்க இந்த வரியை நீங்க உச்சரிச்சு வழிபாடு பண்ணையில முருகப்பெருமானே வந்து உங்களுடைய வார்த்தைக்கு வந்து அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பாருங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல முழுமையா பார்க்க போறோம். அதை விட பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம், திருச்செந்தூர் முருகர் திருத்தலத்திற்கு அதாவது இப்ப செல்ல வேண்டாம் அப்படின்னு. ஆமாங்க, ஆனா திருச்செந்தூர்ல வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அங்க தண்ணியெல்லாம் நம்ம முருகர் கோயில்லாம் எதுவுமே அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெள்ளப்பெருக்கா இருந்திருக்குது. அதனாலதான் இப்ப வந்து நீங்க திருச்செந்தூர் போவாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா திருச்செந்தூர் போற வழிதானே, நம்ம இதை கடந்துதான் நம்ம போகணும். அதனாலதான் மற்றபடி பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்துல நீர்த்தேக்கம் எதுவுமே இல்லை. அதனால நீங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீங்க போய் அவங்க நம்ம வந்து நியூஸும் பாருங்க, நாங்களும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றோம். அப்ப நீங்க திருச்செந்தூர் போய் நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இப்ப நம்ம வந்து கோயில்ல எந்த பிரச்சனையுமே இல்லை, நம்ம இதை தாண்டி அங்க போகணும். அவங்களும் பாத்தீங்கன்னா மழையெல்லாம் இப்ப ரொம்ப பேஞ்சிட்டு இருக்கனால ஒரு சில டைம் அங்க உள்ள பூசாரிங்களே நம்மளுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதனால பொறுமையா இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் கழிச்சு கூட நீங்க போய் திருச்செந்தூர்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரி, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகரை நீங்க நினைத்து உங்க வீட்லயே நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து சொல்றது ரொம்ப நன்றி, ஆனா நல்ல விஷயமா சொல்றீங்க, இது அனைத்தையுமே நாங்க வந்து எப்படி வந்து நம்ம தினமும் செய்யறது, ஒவ்வொரு விஷயமா சொன்னா நம்ம செய்வோம்ல அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதாங்க ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா நம்மளோட வேண்டுதல் உங்களுக்கு எது சௌகரியமா எது ஈஸியா உச்சரிப்பு வருது, எதை நீங்க உங்க வீட்டுல வழிபாடு பண்ணலாம், எந்த மந்திர வழிபாடு எந்த பூஜை வழிபாடு நீங்க உங்க வீட்டுல செய்யலாம் அப்படின்றத நீங்க நம்ம வீடியோ தொகுப்புல இருந்து எடுத்து நீங்க செய்து நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே எளிமையான விஷயங்களை திருச்செந்தூர் முருகர் பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தை தான் நம்ம சொல்றோம். நீங்க அதுக்கே நம்ம எதை பண்றது அப்படின்னு தெரியலேன்றீங்க. ஆனா இதை தாங்க பல லட்ச பக்தர்கள் பலனடைந்திருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு நம்ம வீடியோ தொகுப்புல எந்த விஷயம் எடுத்து உங்களால சுலபமா நீங்க அதை தொடர்ந்து வழிபாடு பண்ண முடியுமோ அதை நீங்க செய்யுங்க. செஞ்சு அதை வந்து நீங்க உங்க வீட்டுக்கு முருகப்பெருமானை அழைத்து நீங்க அவருடைய பலனை பெறுங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சும்மா சாதாரணமா நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஏன்னா ஒரு செயல் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒத்து போகும், ஒருத்தருக்கு வந்து ஒத்து போகாது. இப்ப ஒரு குணமா இருந்தாலும் சரி, ஒரு கடையில வாங்குற பொருளா இருந்தாலும் சரி. ஏன்னா இப்ப வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரொம்ப சுலபமானதே சொல்றேங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து நான் நல்லா கலர் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு ஒருத்தர் வந்து அந்த கிரீமை பயன்படுத்தியிருப்பாரு. ஆனா அவங்க வந்து வெள் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருப்பாங்க. இன்னொருத்தவங்க நான் இதை போட்டுதான் கொஞ்சம் கலர் வெள்ளையாயிட்டேன், அதனால நீங்களும் இதே வந்து பயன்படுத்தி பண்ணா அது அவங்களுக்கு ஒத்துக்காது. ஏன்னா அவங்கவுங்க ஸ்கின் வந்து வேற வேற. அதே போலதான் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தி பக்தியை வந்து நீங்க முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க வைக்கிறீங்களோ அதே போலதாங்க பக்தியும் வேற. இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா காலையில இருந்து தன்னை வருத்தி விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் மத்தியானத்தோட விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஆறு மணி, அதாவது காலையில நான் வந்து விரதம் காலையில இருந்து பத்து மணில இருந்து நான் ஆறு மணி வரைக்கும் விரதம் இருக்கேன் அப்படின்லாம் வந்து இருப்பாங்க. அதே போலதான் ஒவ்வொருத்தருடைய வழிபாடும் ஒவ்வொரு முறையானது. இன் நம்ம சொல்ற ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு எந்த நம்ம சொல்ற பதிவுலேயே எது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கோ அதை நீங்க நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க உங்க வீட்டுல நீங்க வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு நம்ம இந்த மந்திரம் சொன்னோம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான மந்திரங்க. அதனால நீங்க உங்க வீட்டுல நீங்க இதை சொல்லி உச்சரிச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். இது பாத்தீங்கன்னா அகத்திய பெருமானே வந்து தடைகளை நீக்கிறதுக்கு முருகப்பெருமானையே வந்து ரொம்ப மனப்பூர்வமா வழிபாடு பண்ணி அவருக்கு இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது முருகப்பெருமானே அவருக்கு வந்து காட்சி கொடுத்தாங்களாம். இப்ப நம்ம வந்து முருகப்பெருமானே வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்கணும்னா நம்ம வந்து வேண்டுதல் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வழிபாடு செய்யறோமோ கண்டிப்பா அவர் வந்து காட்சி கொடுப்பாருங்க. ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு வேண்டுதலுமே அவரை முழு மனதார நம்ம மனசுல உள்ள க கஷ்டங்களையும் கவலைகளையும் வெளியில தள்ளும் பொழுது முருகப்பெருமானே நம்ம மனசுல வந்து குடியேறிடுவாரு. நம்ம கண்ணுக்கு எந்த விஷயம் பார்த்தாலுமே முருகப்பெருமானாதான் தெரியும். நம்ம வாயில உச்சரிக்கிறது கூட முருகா முருகா அப்படிதாங்க வரும். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் ரொம்ப சுலபமான மந்திரங்களும் ரொம்ப சுலபமான வழிபாடுகளையும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து இந்த பதிவுல சொல்றோம். அதை விட முக்கியமானதுங்க, நம்மளா எடுத்து ஒரு கருத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னா பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தை தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே ஒருத்தவங்க நம்பி, அதுவும் திருச்செந்தூர் முருகரை நம்பி நீங்க வழிபாடு செய்யல அது பொய்யா இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க உள்வாங்கி திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நூறு சதவீதம் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லையே வந்து போட்டிருக்கோம். அந்த கம்யூனிட்டி இதுலயே வந்து நம்மளோட வீடியோ தொகுப்பை பார்த்து பலனடைந்த விஷயங்களை நம்ம அதுல கொடுத்துருக்கோம். அதையும் நீங்க போய் பாருங்க. அதே போல நீங்க முழு நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மந்திரத்தை நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சுலபமானதுதான். இதை நீங்க எப்ப வேணாலும் நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப ஈஸியானது தாங்க. இதுக்கு வந்து நீங்க ஒரே ஒரு நெய் தீபம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெய்வேத்தியம்லாம் பண்ணணும்னு கூட இல்லை, உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க இருந்து நீங்க இந்த வழிபாடு பண்ணலாம். ஏன்னா இப்ப ஒரு சிலர்லாம் வெளியூர்ல போய் ரூம்ல தங்கி எல்லாம் வேலை பார்ப்பாங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. அதே போல வெளிநாட்டுலயும் இருந்து நம்மளோட வீடியோவை பார்த்து நீங்க முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்றேன், என்னட்ட திருவுருவ படம் இல்லை, இது மாதிரி நான் வெளிநாட்டுல இருக்கேன், ஒண்ணுமே இல்லைங்க. செவத்துல இல்ல ஒரு அட்டையில இல்ல ஒரு பேப்பர்ல ஓம்னு எழுதுங்க, கீழே சரவண பவன் எழுதுங்க, அந்த இடத்துல முருகப்பெருமான் இருப்பார். இது ஒண்ணு போதும், வேற எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா இப்ப நம்ம ஊர்ல இருக்கும் பொழுது நம்ம வந்து தினமும் திருச்செந்தூர் முருகரை நம்ம பார்க்கணும், நம்ம வீட்டு பூஜை அறையில திருவுருவ படம் வைத்து வழிபாடு பண்ணா ரொம்ப விசேஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம முடியிறவங்க வாங்கி வைக்கணும். வெளிநாட்டுல இல்லாதவங்களுக்கு இந்த வழிபாடு முறையில நீங்க செய்யுங்க. பேப்பர்ல மஞ்சள்ல கூட நீங்க ஓம் எழுதிட்டு கீழே சரவண பவ எழுதலாம். ஏன்னா நீங்க ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் சவுதி இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்வீங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு ஒரு சிலர்லாம் ரூம்ல நாலு பேர் ஷேர் பண்ணுவீங்க. அதனால சொல்றேன், முடிந்தவர்கள் திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவ படத்தை உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை உச்சரிச்சு ஒரு நெய் தீபம் ஏத்தி உள் மனதார வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய ரத்தமும் சதையுமாக திருச்செந்தூர் முருகர் எனக்கு நீங்க எப்பொழுதுமே வந்து எனக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. ஆறுபடை வீடுகள்லே எனக்கு தெரிந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த முருகர் திருச்செந்தூர் முருகருங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. கட்டாயம் திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பா காட்சி கொடுப்பார். நம்பிக்கையோட நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.